எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸலாம் அவர்களும் எல்லாவற்றிற்கும் பாதுகாப்பாக இருக்கவும் குழந்தைகளுக்கு கண் திருஷ்டி நீங்கவும் ஓதிய மிகவும் சிறப்பு மிக்க துவாவாகும். கண் திருஷ்டி, பொறாமை, துன்பம், கவலை அனைத்தும் நீங்கும் இந்த துவா ஓதி வந்தால். கண் திருஷ்டியால் நமக்கு அனைத்து பிரச்சனைகளும் ஏற்படும். ஆகவே நாம் எப்பொழுதும் கண் திருஷ்டி துவா ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸலாம். ஆஊது பி கலிமாத்தில்லாஹித் தாமா மின் குல்லி ஷைத்தானியு வஹாமா வமின் குல்லி ஐனின் லாஹம்மா. அல்லாஹ்வுடைய பரிபூர்ணமான வார்த்தைகளை கொண்டு ஒவ்வொரு ஷைத்தான் இடத்திலிருந்தும் நச்சு பிராணிகள் இடத்திலிருந்தும் தீய எண்ணத்துடன் தீண்டும் கண்களிலிருந்தும் அவனிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று அர்த்தம். இந்த துவாவை நம் குழந்தைகளுக்கு ஓதி அடிக்கடி விட வேண்டும். குழந்தைகளுக்கு நோய் ஏற்பட்டாலும் அப்பொழுதும் ஓதிவிடலாம். கண் திருஷ்டியால் அதிகமான நோயும் ஏற்படலாம். நாமும் ஓதிக்கொள்ளலாம். மிகவும் சிறப்பான பாதுகாப்பு துவாவாகும் இது. இந்த துவாவை நாம் மௌனம் செய்து கொள்வது மிகவும் அவசியம். இந்த துவாவையும் ஓதிக்கொண்டு சூரா இக்லாஸ், சூரா ஃபலக், சூரா பிரப்பின்னாஸ் ஓதிக்கொண்டு வந்தால் மிகவும் சிறந்தது. அனைத்து வித பாதுகாப்பும் நன்மையும் ஏற்படும். இந்த துவாவை அன்றாடம் நாம் ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்வோம். அல்லாஹ் நம் எல்லோருடைய துவாவை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் வாலிஹி வஸாபிஹி அஜ்மயின். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன்.
இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் மிக பெரியவன். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே.
நான் பெரிய வீடியோக்களும் போட்டு வருகிறேன், பார்த்து பயனடையுங்கள். அல்ஹம்துலில்லாஹ். ஆமீன்.